திமுகவை வீழ்த்த தவெக வைத்திருக்கும் வியூகம் என்ன?
திமுகவை வீழ்த்த தவெக வைத்திருக்கும் ஒரே வியூகம் மக்கள் தான். பெண்களை பாதுகாக்க வேண்டிய ஆட்சி பெண்கள் பாதுகாப்பில் துளியும் அக்கறை இல்லாம செயல்படுகிறது. பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு. இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகளை முடக்கக்கூடிய வேலைகள்ல தான் ஈடுபடுறாங்க. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய உங்களுடைய அபிமானி, எனக்கு கட்சியில் இருக்க சொன்னாங்க கோச்சிப்பாங்க, உங்களுடைய அபிமானி அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பாலியல் வழக்குல இருக்கிறாரு. இன்றைக்கு வரைக்கும் என்ன தண்டனை கொடுத்துட்டீங்க? கேட்டா வழக்கு போய்கிட்டே இருக்கு. அது போய்கிட்டே தான் இருக்கும். உங்க ஆட்சியும் அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும்.
இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை கவரத்தான் vijay வந்து இது மாதிரிலாம் கெட்டப்லாம் போட்டு வந்தார் அப்படிங்கிற விமர்சனம் வந்து சோசியல் மீடியாவில் நேற்று நைட்லேருந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது.
நேற்று நைட்லேருந்து ட்ரெண்ட் பண்றாங்கன்னு சொல்றீங்களே, இணையதளத்துல 200 ரூபாயை வாங்கிக்கிட்டு எங்க தலைவர் சினிமா நடிகராக இருக்கும் பொழுது எத்தனையோ இடங்கள்ல இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்வுகளை கலந்துருக்கிறாரு. அப்பவும் இதே தொப்பி அணிந்து கொண்டு வேட்டி அணிந்து கொண்டு அந்த மக்களோடு இருந்திருக்கிறாரு. அப்ப எந்த அரசியலுக்காக செஞ்சாரு? அப்ப எந்த வாக்குக்காக செஞ்சாரு?
இன்னொரு எம்ஜிஆராக vijay வந்து எதுவும் உருவெடுத்திருக்கிறாரா, இல்லை எம்ஜிஆர் மாதிரியே vijay வந்து ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு நரேட்டிவ் வந்து மக்கள் மத்தியில் செட் பண்ணுறீங்க?
இன்னைக்கு எழுதி வைங்க, இன்னொரு 100 ஆண்டு கழிச்சு இன்னொரு தளபதி வர முடியாது. இன்னொரு தலைவராக யாரோ ஒரு தளபதியாக வர ட்ரை பண்றாங்களா?
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். மகளிர் தினத்தன்று உங்கள் கட்சியின் தலைவர் vijay அவர்கள் வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, திமுக அரசை அகற்றுவோம் 2026 அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்கிறாரு. திமுகவை வீழ்த்த தவெக வைத்திருக்கும் வியூகம் என்ன?
திமுகவை வீழ்த்த தவெக வைத்திருக்கும் ஒரே வியூகம் மக்கள் தான். மக்கள், மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இத்தனை ஆண்டு காலமாக மக்கள் என்னென்னலாம் இந்த ஆட்சியால அவதிக்குள்ளா இருக்காங்களோ அந்த மக்களே திமுகவை வீழ்த்தக்கூடிய மிகப்பெரிய வியூகமாகவும் ஆயுதமாகவும் தான் இருப்பார்கள். ஏன்னா இன்றைக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை முதலில் எங்கள் தலைவர் சார்பாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மகளிர் தினத்தன்று ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து தலைவர் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு பெண்களை பாதுகாக்க வேண்டிய ஆட்சி பெண்கள் பாதுகாப்பில் துளியும் அக்கறை இல்லாமல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம தினசரி செய்திகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு. கடந்த ஆண்டுகளை விட வந்து போக்சோ சட்டங்கள், போக்சோ கைதுகள் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அவ்வளவு பிரச்சனைகள் இங்க போயிட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளாக இருக்கட்டும், இன்றைக்கு வந்து பணிகளில் இருக்கக்கூடிய பெண்கள், பெண் ஆசிரியர்கள், பெண் மாணவர்கள், பெண் குழந்தைகள் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. பெண் அதிகாரிகளுக்கே இங்க பாதுகாப்பு கிடையாது, காவல்துறையில கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பெண்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம் பெண்கள் பாதுகாப்புல துளியும் அக்கறை இல்லாம இருக்கிறதுனால எங்கள் தலைவர் மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு, இந்த பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யாத ஆட்சியை, திமுக ஆட்சியை 2026 நம்ம அகற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
தவெக ஆர்ப்பாட்டத்திற்கு வேலூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் வந்து அனுமதியெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்கன்னா, ஆனால் திடீர்னு இப்போ வந்து அனுமதி வந்து கிடைக்கல அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு. நம்ம இந்த மேடைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தகர்த்தெறியப்பட்டிருக்கு காவல்துறையினால். இதை எப்படி கருதுறீங்க?
இல்ல, தொடர்ந்து இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகளை முடக்கக்கூடிய வேலைகள்ல தான் ஈடுபடுறாங்க. எங்களுடைய ஒரு மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் வந்து பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்துச்சு, மக்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. ஆனா கழகமாக மாறி தலைவருடைய மாநாடுகள்லாம் முடிந்தது பிறகு பாத்தீங்கன்னா இங்க வந்து போக்குவரத்து பிரச்சனை இருக்கு, நீங்க அந்த இடத்துல வந்து அன்னதானம் கொடுக்கக்கூடாது தினசரின்னு தடுக்கிறாங்க. அப்ப இத்தனை நாட்களாக இயங்கி வந்த ஒரு விலையில்லா விருந்தகத்தை இப்போது நீங்க முடக்குறீங்க அப்படின்னா இதுல வந்து உங்களுடைய பயம் வெளிப்படுறதுல. அதே போலதான் நீங்க மாநாடு கூட எடுத்துக்கோங்க, வழிநெடுகிலும் வந்து நம்முடைய தோழர்கள் வந்து இந்த பேனர்கள்லாம் வரவேற்புக்காக வச்சிருந்தாங்க. ஆனா அனுமதி வாங்கி ப்ராப்பரா வைக்கப்பட்ட பேனர்களையுமே நீங்க பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த மாநாடு நடைபெறுவதற்கு மதியம், இரவு நடைபெறுதுன்னா மதியம் வந்து கால் பண்ணி அதை அகற்றியே ஆகணும், எங்களுக்கு மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்துருச்சு அப்படின்னு வராங்க. அதிகாரிகள் பேசுறாங்க.
இல்லை, ப்ராப்பர் பர்மிஷன் வாங்கலை அப்படிங்கிறதுக்காக தானே போலீஸார் தரப்பில் வந்து
பர்மிஷன் வாங்கி கடிதங்கள் கொடுத்து அந்த சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள், அரசு அலுவலகங்களை கடிதங்கள் கொடுத்து, காவல் நிலையத்துல அலுவலகம் கொடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இவர்கள் மேலிட அழுத்தத்தின் காரணமாக திடீர்னு வந்து இது போன்ற வேலைகளை முடக்குவதற்கான வேலைகளை செய்யறாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல எங்கள் தலைவர் கொடுத்த கடிதத்தை பிரிண்ட் எடுத்து ஒவ்வொரு கல்லூரி வாசல்லையும் மாணவிகள்கிட்ட கொடுக்கும்பொழுது அதை கொடுத்த அத்தனை பேரையும் கைது செஞ்சாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளரை உட்பட அரசாங்கம் கைது செய்தது. அப்போ மாணவிகளோடு பெண்களோடு எங்கள் தலைவர் உறுதுணையாக அண்ணனாக நிற்கிறாருன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பயம்? உங்களுக்கு உண்மையிலேயே வந்து மக்கள் மீது அக்கறை இருந்தா, பெண்கள் மீது அக்கறை இருந்தா, மகளிர் மீது அக்கறை இருந்தா நீங்க அவங்கள பாதுகாத்திருக்கணும். பாதுகாப்பா நிக்கிறோம்னு சொல்ற எங்களை போய் நீங்க கைது செய்யக்கூடாது.
பெண்கள் பாதுகாப்புக்காக இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் வந்து பிங்க் ஆட்டோ வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 250 பெண் ஆட்டோ ஓட்டுநர்களை வந்து ஒரு தொழில் முனைவோராக வந்து மாற்றியிருக்கு தமிழ்நாடு அரசு.
இப்ப இந்த 200 ஏங்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல வடமாநில பெண்ணை ஆட்டோவில் கடத்தி கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு போறான்.
இதெல்லாமே ஒரு பெண்கள் நலன் சார்ந்தானே ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க.
அவ்வளவு அச்சமே இல்லாம நீ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. பயப்படல உங்களை பார்த்து அவன் காவல்துறையை பார்த்து பயப்படுறது கிடையாது, ஆட்சியாளர்களை பார்த்து பயப்படுறது கிடையாது. ஒரு வடமாநில பெண்ணை ஆட்டோவில் கடத்தி கொண்டு போறான். நீங்க பிங்க் ஆட்டோ ரிலீஸ் பண்ணிட்டா மட்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிருமா? உங்க கட்சியில் இருக்கக்கூடிய உங்களுடைய அபிமானி, எனக்கு கட்சியில் இருக்க சொன்னா கோச்சிப்பாங்க, உங்களுடைய அபிமானி அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பாலியல் வழக்குல இருக்கிறாரு. இன்றைக்கு வரைக்கும் என்ன தண்டனை கொடுத்துட்டீங்க?
கேட்டா வழக்கு போய்கிட்டே இருக்கு. அது போய்கிட்டே தான் இருக்கும். உங்க ஆட்சியும் அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும்.
அதுக்கு தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்லாம் போட்டு வந்து விசாரணை போயிட்டு தானே இருக்கு.
சார், வேங்கை வயல்லையே எத்தனை நாள் கழிச்சு அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க? எத்தனை நாள் கழிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க வேங்கை வயல்ல? முதலமைச்சர் போய் பார்க்கல, துணை முதலமைச்சர் போய் பார்க்கல. அந்த மக்கள் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க, போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் நீங்க எங்க தலைவர் வந்து வேங்கை வயலுக்கு போக போறான்னு தெரிஞ்ச உடனேயே நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்றீங்க. சார், எந்த விஷயத்தையும் நீங்க வந்து சும்மா அப்படியே இழுத்துக்கிட்டு அப்படியே அரசியல் செய்யணும்னு எதிர்பார்க்காதீங்க சார். மக்கள் இன்றைக்கு வந்து உடனடியான தீர்வு எதிர்பார்க்கறாங்க. பாலியல் வன்புறுத்தல் ஒருத்தர் ஈடுபடுறானா உடனடியாக தண்டனைகள் வழங்கப்பட்டாதான் அடுத்தவன் செய்யறதுக்கு பயப்படுவான். இன்னைக்கு மக்கள் அதை தானே எதிர்பார்க்கறீங்க. நீங்கள் ஒரு குடும்பத்துல இருக்கீங்க, நான் ஒரு குடும்பத்துல இருக்கிறேன், என்ன நம்ம எதிர்பார்க்கிறோம்? இது போன்ற வந்து குற்றவாளிகளை உடனடியாக தண்டிச்சாதான் அடுத்தவன் செய்யறதுக்கு பயப்படுவான். சும்மா நாங்க வந்து வழக்கு தொடுத்துட்டோம், சிறப்பு படையை அமைச்சிட்டோம், பாட்டியை தேடுறதுக்கு படையை அமைச்சிட்டோம், இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் மதிக்க மாட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் நாங்கள் மிக தெளிவாக சொல்றோம். 2026 உங்களை ஆட்சியை விட்டு அகற்றுவதற்கு மக்கள் தயாராகிட்டாங்கன்னு சொல்றோம்.
வியூக வகுப்பாளர்களை நம்பி மட்டுமே அரசியல் செய்வது வந்து ஒரு பயனற்றது. அது வந்து மக்கள் நலனா வந்து போய் எங்கேயுமே வந்து சேராது. ஒரு லாப நட்ட கணக்குகளை மட்டுமே வந்து கால்குலேட் பண்ணுமே தவிர மற்றபடி மக்களுக்கான எந்த ஒரு பிரத்யேகமான ஒரு நடவடிக்கையுமே மேற்கொள்ளாது அப்படிங்கிறது வந்து பல விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது. ஏன் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை மட்டுமே நம்பி தவெக வந்து இருக்கு களத்தில்?
தேர்தல் வியூக வகுப்பாளர்களை மட்டுமே நம்பி அப்படிங்கிறதை நான் மறுக்கிறேன். தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படின்றவங்க யாரு, அவங்களுடைய பணி என்ன? அவங்க வந்து ஒரு வேல்யூ ஆடட் மாதிரி தான் இந்த கட்சிக்கு. அவங்களே எல்லாமே கிடையாது. தேர்தல் வியூக வகுப்பாளர் என்ன பண்ணுவாங்க, நம்ம எப்படி வந்து மக்கள்கிட்ட சென்றடைய போறோமோ அதை இன்னும் சற்று மெருகேற்றுவார்கள். அதற்கான பணிகளை செய்யக்கூடிய ஒரு வேல்யூ ஆடட் தான் அவங்க பண்ற வேலைகள். அதனாலேயே மொத்த கட்சி இருக்கு அப்படின்றத எந்த காலத்திலையும் நம்ம ஏத்துக்க முடியாது. எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த தலைவரின் செயல்பாடு, கட்சியினுடைய செயல்பாடு, தோழர்களின் செயல்பாடு, அதை மக்கள் வரவேற்கக்கூடிய விதம், இதை வைத்துதான் அந்த கட்சியோட வெற்றி தோல்வி இருக்குமே தவிர்த்து தேர்தல் வியூக வகுப்பாளரை மட்டுமே நம்பி வெற்றி தோல்வின்றது இருக்காது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இது தெரியாம விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள்லாம் அறிவிலிகளாக தான் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு எந்த கட்சியாவது இந்தியாவில இருக்கட்டும் தமிழகத்திலேயா இருக்கட்டும் தேர்தல் வியூக வகுப்பாளர் இல்லாம இருக்கிறாங்களா? பாஜகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர் பயன்படுத்தி இருக்கிறாங்க.
இல்லை, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி இருக்கு, இன்னும் பல கட்சிகளை குறிப்பிட்டு சொல்லலாமே.
நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க தேர்தல் வியூக வகுப்பாளர் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அவருக்கு தேர்தல் ஆலோசகர்லாம் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? சில புள்ளி விவர புலிகள்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆலோசனை வழங்கறதுக்கு இருக்கிறாங்க.
புள்ளி விவர புள்ளிகள்.
ஆமா, புள்ளி விவர புலி ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஆலோசனை படை தான் வந்து இவங்க வந்து தந்தை பெரியார் அவர்களை வந்து எதிர்த்து பேசி கொண்டிருந்தாங்க ஈரோடு தேர்தலில். அந்த ஆலோசனை படை தான் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து விட்டு வந்து சங்கி என்றால் நண்பன் என்று பேசினார்கள். இது போன்ற புள்ளி விவர புலியை வைத்துக் கொண்டு தான் இவர்களே வந்து ஆலோசகராக வைத்து தான் நடைபெற்று இருக்கிறாங்க. அப்ப மற்ற கட்சியை பார்த்து நீங்க குத்தம் சொல்லிடலாமா? கட்சியினுடைய செயல்பாடுகள், தலைவருடைய செயல்பாடுகள், தோழர்களுடைய செயல்பாடுகள் சரியா இருக்கும் பொழுது தேர்தல் வியூக வகுப்பாளர்களை பற்றியோ இல்ல ஆலோசகர்களை வைத்து தான் அந்த கட்சி இருக்குதுன்றதை பற்றியோ பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் மிக தெளிவாக அதில் பயணப்பட்டு இருக்கோம். இந்த ஓராண்டு காலம் இருப்பாங்களா தேர்தல் வியூக வகுப்பாளர்களோ ஆலோசகர்களோ? மிஞ்சி போனால் 2026 தேர்தல் வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் எங்க கட்சியோட செயல்பாடு, எங்க தலைவரோட செயல்பாடு தானே.
அவர்கள் என்ன நீண்ட காலமா என் கட்சி கூடயே பயணிக்க போறாங்களா? 100 வருஷம் பயணிக்க போறாங்களா? கிடையாது. அவர்கள் ஒரு வேல்யூ ஆடட், அந்த அளவுல தான் நம்ம பார்க்கணும். அதுதான் சரியான அணுகுமுறை.
இல்லை, கட்சி ஆரம்பிக்கும் போதே ஜான் ஆரோக்கியசாமி என்கிற ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை வச்சுட்டு தானே வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு மட்டுமே களத்தில் வந்து மக்களை சந்திப்போம் அப்படிங்கிற திட்டத்தில் வந்து தவெக இருக்கு.
முதல்ல இந்த வாதமே தப்பான வாதங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்டை வச்சு யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்களா? இல்ல ஸ்ட்ராட்டஜி சொல்றதை வச்சு யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்களா? திரைத்துறையில வந்து இல்ல சொல்றேன் கேளுங்க,
இல்லை, என்டிகே டிஎம்கே பல கட்சிகள் வந்து வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக வந்து இருக்கு.
திரைத்துறையில கிட்டத்தட்ட 200 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒருவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டை நம்பி கட்சி ஆரம்பிப்பாரா? அவ்வளோ பெரிய பிசினஸ் விட்டுட்டு வருவாங்களா மக்கள் பணி செய்யறதுக்கு? ஸ்ட்ராட்டஜிஸ்டை நம்பி வருவாங்களா? நீங்க சொல்லக்கூடிய கட்சிகள் வருவாங்களா? இவ்வளோ ஒரு வருமானம் வரக்கூடிய இடத்துல அந்த கட்சிகள் இருந்தாங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நம்பி வந்து கட்சி ஆரம்பிச்சிருவாங்களா? ஏங்க, மக்கள் மீது நம்பிக்கையில கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, தோழர்கள் மீது நம்பிக்கையில கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையில கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. எத்தனை ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வரலாம் போகலாம், தலைவர் என்ன செய்யறாரு அப்படின்றதுதான் விஷயம். 1000 பேர் தலைவருக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. அதுல எந்த ஆலோசனையை தலைவர் செயல்படுத்துறாரு, இல்ல அதை எப்படி மாற்றி அமைத்து செயல்படுத்துறாருன்னு தலைவர் கையில இருக்கு. உள்ளிருந்து பார்க்கிற நாங்கள் சொல்றோம், தலைவருக்கு வந்து எத்தனையோ பேர் ஆலோசனை சொல்லலாம். இப்ப நாங்க கூட எங்க தலைவர்கிட்ட போய் சொல்ல முடியும், ஆனா இந்த மாதிரி பண்ணி நல்லா இருக்கணும்னு சொல்ல முடியும். ஆனா அதை செய்தால் அது மக்களுக்கானதா, நம் கொள்கை ரீதியானதா, கோட்பாடு ரீதியானதா, கட்சிக்கு நன்மையா, மக்களுக்கு நன்மையா, நற்பெயர் கிடைக்குமா, மக்கள் நம்மளை பாராட்டுவாங்களா, மக்களுக்கு நன்மை கிடைக்குமான்னு பார்த்து செய்யறது தான் தலைவரோட வேலை. ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறவங்க ஒரு வேல்யூ ஆர்டர் மட்டும்தான். அதை திரும்ப திரும்ப நான் பதிவு பண்றேன்.
தவெக சார்பில் இப்தார் நோன்பு நிகழ்வு வந்து முன்னெடுக்கப்பட்டது. அனுமதிக்கப்பட்ட உறுப்பினர்களை தாண்டி பல பேர் வந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. ஏன் இது மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்து கட்சி தொண்டர்களுக்கே வந்து விதிக்கிறீங்க களத்தில்?
அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த YMCA அரங்குக்குள்ள வந்து எவ்வளோ பேர் அமர முடியுமோ அத்தனை பேருக்குமே தரையில வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த நோன்பு திறப்பதற்கான உணவுகள் வந்து வைக்கப்பட்டு அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில தான் இன்விடேஷன்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த எண்ணிக்கையில உள்ள அமர்வர்களுக்கு இன்விடேஷன் கொடுக்கப்பட்டுச்சு. அவர்கள் மட்டும்தான் உள்ள கலந்து கொண்டாங்க. அத்தனை இஸ்லாமிய சமூக மக்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்கப்பட்டு அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் அங்கே வந்து உணவு வைக்கப்பட்டு அவர்களை வந்து அமர்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இவ்வளோ ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம். அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் இன்விடேஷன் கொடுத்தவங்க உள்ள வந்திருக்காங்க. அதையும் தாண்டி எங்கள் தலைவரை காண இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டுமல்ல, பல்வேறு பொதுமக்கள் எல்லாருமே அந்த இடத்தை திரண்டு வராங்க. அப்போ நம்ம உடனடியாக என்ன பண்றோம், வெளியில நிற்கிற இஸ்லாமிய சகோதரர்களுமே அங்கேயே நீங்க நோன்பு திறங்க, நீங்க தொழுகை நடத்துங்க, உள்ள தொழுகை நடக்கும்போது நீங்களும் அங்கே தொழுகை நடத்துங்க, உங்களுக்கான உணவுப் பொருட்கள் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம், நீங்க அங்கேயே தொழுகையை முடித்து விட்டு அந்த நோன்பு உணவை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அங்கேயும் வெளியிலையும் நம்ம ஏற்பாடு பண்றோம். அதை தாண்டி சாலையிலுமே மக்கள் தலைவரை பார்க்க நிற்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும், காவல்துறை தான் அதை கட்டுப்படுத்திருக்கணும். பாதுகாப்பு தர வேண்டியது, கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறையோட வேலை. நாங்க வந்து விழா ஏற்பாடை சிறப்பாக செஞ்சிருக்கிறோம். அதையும் மீறி வந்தவர்களுக்கு வெளியிலையுமே நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகளை உடனடியாக செஞ்சு கொடுத்து அங்க நோன்பு திறப்பு நிகழ்வுகள் நடந்திருக்குது. இவ்வளவு தூரம் நாங்க வந்து பிளான் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அன்பிளான்டா நடக்கிற விஷயத்தை கூட சரியாக நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறை கையில இருக்கு. எப்படி நீங்க அனுமதி பெறாம சாலையில நிக்கிறவங்களை டிராபிக் ஆகுதுன்னு சொல்லி கதவு திறந்து நீங்க உள்ள அனுப்ப முடியும்? அப்ப யாருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல நீங்க அவங்களை உள்ள அனுப்புறீங்க?
அப்படின்ற கேள்வி வருமா இல்லையா? அந்த இடத்துல காவல்துறை தானே சிறப்பாக கையாண்டிருக்கணும். ஏங்க சாலையில வந்து 500 பேர் நிற்கிறாங்க தலைவரை பார்க்கறதுக்கு, அனுமதி கிடையாதுங்க, இன்விடேஷன் கிடையாதுங்க. ஏற்கனவே இன்விடேஷன் இருக்கவங்களாம் உள்ள இருக்காங்க. அப்படி இன்விடேஷன் இல்லாம வந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் வெளியில வந்து நோன்பு திறப்பதற்கான அந்த இடங்களை நாங்கள் கொடுத்து அந்த இடத்தை ஏற்பாடு பண்ணிருக்கோங்க. அந்த இடத்தையும் தாண்டி வெளியில சாலையில மக்கள் நிற்கிறாங்க. அப்போ அவர்களை நீங்க கவுத்து வந்து உள்ள அனுப்பிச்சிருவீங்களா? அப்ப அந்த இடத்தோட கெப்பாசிட்டியை பத்தி உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டங்களை பத்தி உங்களுக்கு தெரிய வேண்டாமா? காவல்துறை இதை சரியா கையாண்டிருக்க வேண்டாமா? இதை நம்ம யாரை நோக்கி கேள்வி எழுப்பணுமே? காவல்துறை நோக்கி கேள்வி எழுப்பணும். அவர்கள் இதை சரியாக கையாண்டிருக்கணும்.
இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை கவரத்தான் vijay வந்து இது மாதிரிலாம் கெட்டப்லாம் போட்டு வந்தார் அப்படிங்கிற விமர்சனம் வந்து சோசியல் மீடியாவில் நேற்று நைட்ல இருந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நேற்று நைட்லேருந்து ட்ரெண்ட் பண்றாங்கன்னு சொல்றீங்களே, இணையதளத்துல 200 ரூபாயை வாங்கிக்கிட்டு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள். எங்கள் தலைவர் சினிமா நடிகராக இருக்கும் பொழுது எத்தனையோ இடங்கள்ல இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்வுகளை கலந்துருக்கிறாரு. அப்பவும் இதே தொப்பி அணிந்து கொண்டு வேட்டி அணிந்து கொண்டு அந்த மக்களோடு இருந்திருக்கிறாரு. பள்ளிவாசலுக்கு சென்றிருக்கிறாரு. அந்த புகைப்படம் வீடியோக்கெல்லாம் இன்னும் இணையதளத்துல இருக்கு. அப்பெல்லாம் எங்க போனாங்க? அப்ப எந்த அரசியலுக்காக செஞ்சாரு? அப்ப எந்த வாக்குக்காக செஞ்சாரு? நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்க யாருக்கிட்ட 200 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு பேசுறீங்களோ அவங்க மேடையில நாற்காலி போட்டு உட்காந்துக்கிட்டு இஸ்லாமிய பெருமக்களை கீழே உட்கார வச்சு நோன்பு திறப்பாங்க. அப்ப கூட தொழுகையில் ஈடுபட மாட்டாங்க. வருவாங்க, நோன்பு கஞ்சியை குடிப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க, கிளம்பிடுவாங்க. கேட்டா நாங்க இஸ்லாமிய பாதுகாவலர்கள், இஸ்லாமிய எங்கள் சகோதரர்கள்னு பேசுவாங்க. எங்கள் தலைவர் தொழுகையில் அமர்ந்தார், அந்த மக்களோட சேர்ந்து பிரேயர் பண்ணார். இந்த மக்களுக்காக, இஸ்லாமிய மக்களுக்காக, பொதுமக்களுக்காக, அனைவரோட நலனுக்காக, தமிழகத்தின் நலனுக்காக பிரேயர் பண்ணார். எந்த அரசியல் தலைவர் பிரேயர் பண்ணி நீங்க பார்த்திருக்கீங்க? எங்க தலைவர் பண்ணாரா இல்லையா? எந்த அரசியல் தலைவர் காலையிலிருந்து மாலை வரைக்கும் நோன்பு இருந்திருக்கிறாரு? உண்ணாவிரதத்தையே சாப்பிட்டு வந்திருக்கிற கும்பல் எல்லாம் எங்கள் தலைவரை பார்த்து காலையிலிருந்து நோன்பு இருந்து சாயங்காலம் வந்து நோன்பை திறந்து விட்டு அவர்களோடு தரையில் அமர்ந்து மக்களோட மக்களாக ஒருவராக, இஸ்லாமிய சகோதரர்கள் ஒருவராக நோன்பு திறந்தார். அப்புறம் எப்படி நீங்க இதை விமர்சனமா பார்ப்பீங்க? இதெல்லாம் திட்டமிட்டு பரப்பப்படக்கூடிய அவதூறு, 200 வாங்குவோம் அவதூறு பரப்புவோம்னு செய்யக்கூடிய கும்பல் செய்யற வேலை இதெல்லாம்.
எங்கள் கட்சியின் கொள்கைகளை காப்பியடித்து தான் vijay அவர்கள் வந்து கட்சியே நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஜூவிக்கு கொடுத்த பேட்டியில வந்து நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இன்பானம் கார்த்தி அவர்கள் வந்து கடும் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் உங்கள் மேல.
முதல்ல அறிவார்ந்து பேச நம்ம கத்துக்கணும். பேட்டி கொடுக்கணுன்றதுக்காக எதை வேணாலும் பேசிடக்கூடாது, அறிவார்ந்து பேசணும். இன்றைக்கு கொள்கைகளை காப்பி அடிக்கிறாங்கன்னு பேசுறாருல்ல, ஏன்னா இவர் வந்து கொள்கைகளை இவரா உருவாக்குனாரா? இல்லை இவங்களே கொள்கையை வந்து இது வரைக்கும் இந்த மண்ணிலே இல்லாத கொள்கைகளை இவர் உருவாக்கிட்டாங்களா? இந்த மண்ணிற்காக, இந்த மக்களிற்காக பல்லாண்டு காலத்திற்கு முன்பாகவே இங்கு வாழ்ந்த இந்த மக்களுக்காக பணி செய்த தலைவர்கள் இந்த மண்ணிலிருந்து அந்த கொள்கைகள் எல்லாம் எடுத்து மக்களுக்காக முன்வைத்தார்கள். காலப்போக்கில் இருந்த கட்சிகள் அந்த கொள்கைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணலை. அந்த கொள்கைகளை மறந்துட்டு தங்களுடைய சுயநலத்துக்காக அரசியல் செஞ்சுக்கிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்பவும் அந்த கொள்கைகளை எல்லாமே உயிர்த்தெழ செய்து அதை புதுப்பித்து மக்கள்கிட்ட அந்த கொள்கை ரீதியாக நன்மைகளை செய்யணும் அப்படின்னு நம்ம வந்திருக்கிறோம்.
இதுல எப்படி நீங்க காப்பி அடிச்சதா சொல்லுவீங்க? என்ன இப்ப நான் என்ன கேட்கறேங்க, தமிழ் தேசிய கொள்கைனா வந்து நாம் தமிழர் காப்பிரைட் எடுத்து வச்சிருக்காங்களா?
இல்லை, தமிழ் தேசிய கொள்கைகள் எல்லாமே வந்து நாம் தமிழர்கிட்ட இருந்து தான் காப்பி அடிச்சிட்டாங்க அப்படிங்க.
திராவிட கொள்கைனா திமுக காப்பிரைட் எடுத்து வச்சிருக்குதா? மதச்சார்பினா என்ன வேற கட்சி காப்பிரைட் எடுத்து வச்சிருக்கா? என்ன இந்த கொள்கைகள்லாம் ஒரு கட்சியோட காப்பிரைட் எடுத்து வச்ச விஷயமா? ஏன் இதுக்கு முன்பு தமிழ் தேசியம் யாரையும் பேசுறதே கிடையாதா? ஏன் நாம் தமிழர் கட்சி மாதிரி வேற யாரும் பேசுனது கிடையாதா? இல்ல திராவிட கொள்கையில இதுக்கு முன்னாடி ஐயா கலைஞர் அவர்களுக்கு முன்னாவோ இல்ல வந்து மு க ஸ்டாலின் முன்னாவோ வேற யாரும் பேசுனது கிடையாதா? என்னங்க பேசிட்டு இருக்காரு அவரு? கொள்கைகள் அப்படின்றது இந்த மண்ணிலிருந்து வந்து உயிர் தெழுந்ததுங்க. இந்த மக்கள் மனதிலிருந்து இந்த மண்ணிலிருந்து அவர்களுக்காக உருவானதுதான் கொள்கைகள் எல்லாமே. அது எல்லாருமே நம்ம எல்லாரும் அடாப்ட் பண்ணி தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மண்ணுக்கு எந்த கொள்கை சரியா இருக்கும், இந்த மக்களுக்கு எந்த கொள்கை சரியா இருக்கும்னு அடாப்ட் பண்ணி தான் எல்லாருமே பணி செய்யறமே தவிர்த்து இவர்கள் ஒன்றும் வந்து வள்ளுவர் போல புதுசா குறள் எழுதி இந்த கொள்கையெல்லாம் உருவாக்கலை. இந்த மண்ணில் ஏற்கனவே இருந்த கொள்கைகள் உயிர்த்தெழ தொடங்கி இருக்கிறது. அதை சரியாக பின்பற்றாத கட்சிகள் ஒவ்வொன்றாக இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலிருந்து விலக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இதுல காப்பி அடிச்சாங்கன்னு சொல்றதுக்கோ காப்பி ரைட் வாங்கி வச்சிட்டோம்னு சொல்றதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. இதெல்லாம் அறிவற்ற பேச்சு.
கூட்டணி இல்லாமல் vijay வந்து தனித்து போட்டியிட்டு அதிமுக வாக்குகளை வேணா குறி வைக்கலாம். ஆனா ஆளுமை மிக்க எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அதிமுகவை வந்து அசைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதிமுகவின் காயத்ரி ரகுராம் அவர்கள். உங்களுடைய கருத்து என்ன?
மிக தெளிவா நாங்க வந்து மாநாட்டிலேயே அறிவிச்சிட்டோம். 234 தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் தனித்தே நின்று தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கும். அப்படி ஆட்சி அமைக்கும் போதும் எங்களை நம்பி வந்தால் அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு சொல்லிடுவோம். நாங்க தனித்தே நிற்போம், இல்லை எங்கள் தலைமையை நம்பி வந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு சொல்றோம்.
இப்போ தவெக தலைமையில் தான் கூட்டணி, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கூட்டணி போக மாட்டீங்க.
தவெக தலைமையில தாங்க கூட்டணி, தவெக தலைமையில் தான் கூட்டணி. இல்லைன்னா தவெக தனித்தே நிற்கும் 234 தொகுதியிலும். நாங்க போய் அதிமுக கூட கூட்டணி சேரணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்க போய் எடப்பாடியை முதலமைச்சர் ஆகணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. எந்த கட்சியுமே ஆட்சி கட்டில அமர வச்சு அவங்கள முதலமைச்சர் ஆகிறதுக்கு நாங்க இங்க வரல. எங்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமரணும், எங்கள் தலைவர் முதல்வர் ஆகணும், எங்கள் தலைவருடைய செயல்பாடுகளை ஏற்று வந்தால் அந்த கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கு. அதனால நாங்கள் இதை நோக்கி தான் செல்லுகின்றோம். மற்றதில் கூட எங்களுக்கு கவலை கிடையாது.
இல்லை அண்ணா மாதிரி ஆட்சியை பிடிப்போம், எம்ஜிஆர் மாதிரி ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறீங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பல ஆண்டு காலமாக வந்து அரசியல் அனுபவம் வாய்ந்து மக்களோட மக்களாக களத்தில் நின்று பல்வேறு பிரச்சனைகளை தங்களுடைய கையடக்கத்திலேயே வச்சுருந்தாங்க ஒன்று ஒன்றையுமே. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கும் விஜயான உங்கள் தலைவரையும் வந்து கம்பேர் பண்ணுறதே ஒரு முரணாக இருக்கு.
50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, மக்கள் விருப்பப்பட்டு தான் வாக்களிக்கிறாங்களா இவங்களுக்கு? மக்கள் வந்து மன மகிழ்ச்சியோட இவங்களை விட்டுட்டா நம்மளை காப்பாற்ற வர யாருமே கிடையாது, இவங்க தான் நம்மளை வந்து பொற்கால ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மக்கள் வாக்களிக்கிறாங்களா? மக்கள் வேற வாய்ப்பு இல்லாம வழி இல்லாம வேற எதையாவது ஒன்று பண்ணி ஆகணும், ஓட்டுன்னு ஒன்று போட்டாகணுமேன்றதுக்காக ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்களுக்கெல்லாம். புரியுதுங்களா? ஒண்ணு இவர்கள் வந்து பொற்கால ஆட்சி கொடுத்ததுனால மக்கள்லாம் ஓட்டு போடல.
வேற வழி இல்லாம போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு உண்மையாகவே ஒரு நம்பிக்கையாக எங்கள் தலைவர் இருக்கிறார், தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. அதனாலதான் மக்கள் வரவேற்பு இந்த அளவுக்கு இருக்குது. அந்த மக்கள் வரவேற்பு இருக்கிறதுனால தான் நீங்க சொன்னது போல 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சியின் கூட முதலமைச்சரோட பிறந்தநாள் விழாவில் கூட்டணி கட்சிகளை மேலே ஏற்றி வச்சுக்கிட்டு முதலமைச்சர் பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்ல முடியல, எங்கள் கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பயம் வந்துருச்சுல்ல, அதுதான் மக்கள் நம்பிக்கை. அந்த மக்கள் நம்பிக்கையில தான் நாங்கள் சொல்றோம். 1977 ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டு எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி கட்டில் அமர்ந்தாரோ அதே போல அதே ஊழலில் திளைக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியை மாற்றிட்டு மக்கள் எங்களை ஆட்சி கட்டில் ஏற்றுவாங்கன்னு நாங்கள் சொல்றோம்.
எம்ஜிஆரை வந்து ஒரு பக்கம் போற்றி புகழ்ந்து பேசுறீங்க. இப்போ நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, இப்போ இன்னொரு எம்ஜிஆராக vijay வந்து எதுவும் உருவெடுக்க இருக்கிறாரா, இல்லை எம்ஜிஆர் மாதிரியே vijay வந்து ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு நெரேட்டிவ் வந்து மக்கள் மத்தியில் செட் பண்ணுறீங்களா?
அதாவது சினிமாவில் வந்து உச்சபட்ச ஒரு நடிகராக எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார், அரசியல்லையும் பயணிச்சுட்டு வந்தார். ஒரு திரைத்துறையிலிருந்து ஒரு முதல்வராக வந்த ஒரு ரோல் மாடலாக இன்றைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறார். அதற்கு பிறகு திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்தார். அவரும் மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவராக இருந்தார். இந்த வரிசையில இன்றைக்கு எங்களுடைய தலைவர் அதே போல மிகப்பெரிய செல்வாக்குல சினிமாவின் உச்சத்தில் இருக்கும்போது அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அவர்களுடைய அந்த கம்பாரிசனை தான் நம்ம சொல்றோமே தவிர்த்து இன்னொரு எம்ஜிஆரா நீங்க கேட்குறீங்களே, இன்னைக்கு எழுதி வைங்க, இன்னொரு 100 ஆண்டு கழிச்சு இன்னொரு தளபதி வர முடியாது, இன்னொரு தலைவராக யாரோ ஒரு தளபதியாக வர ட்ரை பண்றாங்களா அப்படின்ற பேச்சு வரும். அந்த அளவுக்கு எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களும் கொடுப்பதற்கு நன்றி.